நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற எம்டி நைன்டி மோட்டார் சைக்கிள்கள், சிடி ஒன் டூ ஃபைவ் வெள்ளி ரக மோட்டார் சைக்கிள்கள் எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஜப்பான்லேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட புத்தம் புதிய மோட்டார் சைக்கிள்கள்லாம் தற்சமயம் யாழ்ப்பாணத்தில் விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த சைக்கிள்கள் எல்லாம் எங்கே விற்பனைக்காக வந்திருக்கு, என்ன விலைன்றதை நாங்கள் முழுமையாக இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த சைக்கிள்கள் எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு உங்களுக்கு தெரியும், ஜப்பான்லேருந்து கப்பலுக்கு கொண்டு வரப்பட்ட சைக்கிள்கள்லாம் பார்க்கவே உங்களுக்கு கன பேர் தேடி கொண்டிருந்தீங்க. எம்டி நைன்டி எப்போ ஜப்பான்லேருந்து இறக்குமதி ஆகும், சிடி ஒன் டூ ஃபைவ் எல்லாம் எப்போ வரும் என்று கன பேர் கேட்டிருந்தீங்க. தற்சமயம் இறக்குமதியாகி விற்பனைக்காக வந்திருக்கு. உங்களுக்கு தெரியும், எம்டி நைன்டி மோட்டார் சைக்கிள் கன பேர் கேட்டுக்கொண்டிருந்தீங்க. இது வந்துட்டு இருபத்தி ஒரு மாடல், உங்களுக்கு கடைசியாக வந்த எம்டி நைன்டி. இது வந்து புத்த புதுசாகவே இருக்குது. ஆனால் ஜப்பானில் ரீகண்டிஷன் செய்யப்பட்ட சைக்கிள்கள் ஒரிஜினல் ஜப்பான் டயர்களோட வந்திருக்கு. கூடுதலாக உங்களுக்கு தெரியும், எம்டி நைன்டி கன பேர் கேட்டுக்கொண்டிருந்தீங்க. எல்லாம் பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான் இறக்குமதி செய்யப்பட்ட சைக்கிள்கள். அதே மாதிரி பெல்லியும் இருக்குது. பாருங்க, வெறும் அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இது வந்து ஜப்பானில் ரீகண்டிஷன் இறக்குமதி செய்யப்பட்ட சைக்கிள் தான். பெயின் பழங்கள் எல்லாம் இருந்து எல்லாம் நீட்டான முறையில் இருக்குது. இந்த எம்டி நைன்டி வந்து ஜப்பானில் தயாரித்து ஜப் ஜப்பானில் ஓடாமல் நின்ற சைக்கிள் ஸ்டோரில் நின்று இலங்கைக்கு இறக்குமதியாகி தற்சமயம் யாழ்ப்பாணத்தில் விற்பனைக்காக வந்திருக்கு. பாருங்க, நியூ மாடல் சைக்கிள் இருபத்தி ஒன்று. அதை விட ஹேண்டில் கைப்பிடிக்கெல்லாம் கீட்டர்கள் வந்திருக்கு இப்போ வர்ற மாடல். அதை விட இந்த செட்டை வந்து சின்ன ஓட்ட செ செட்டை உங்களுக்கு தெரியும், கடைசியாக வந்த மாடல். இந்த சைக்கிள்கள் கனபேற்ற வரலாறு உங்களுக்கு தெரியும். அவ்வளோத்துக்கு லோட் போட்டு ஓடக்கூடிய சைக்கிள். அவ்வளோத்துக்கு பின்ன கரியல், பெரிய கரியல், அதை விட முன்னுக்கு ஒரு சாமான் வைக்கக்கூடிய மாதிரி ஒரு இது ஒன்று இருக்குது. அதை விட உள்ளுக்கும் ஒரு க கரியல் ஒன்று கூட்டிக் கொள்ளலாம். அவ்வளோத்துக்கு லோட் போடக்கூடிய சைக்கிள். கூடுதலாக விவசாயிகள் வியாபாரம் செய்கிறார்களுக்கு இந்த சைக்கிள் பொருத்த பொருத்தமாக இருக்கும். டயர்கள் ரிம்முகள் எல்லாம் புதுசாகவே இருக்குது. இது வந்து ஜப்பானில் ரீகண்டிஷன் சொல்கிறது, ஆனால் இது ஓடையில்லை, ஜப்பானில் புதுசாகவே இருக்குது. ஒரிஜினல் சைலஞ்சர் கொண்டாந்து அடிச்சிருக்கு, பார்க்கவே உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் ஒரிஜினல் பார்ட்ஸ்களோடய இருக்குது. இந்த சைக்கிள்களெல்லாம் லீசிங் நீங்கள் விரும்பினா போட்டுக்கொள்ளலாம். உங்களுக்கு தெரியும், இந்த சைக்கிள் இப்போ அரிதால் இப்போ பாறையில் இப்போ தான் இறக்குமதிக்கு அனுமதித்து இப்போ தான் கூடுதலாக இறக்குமதி செய்து வந்து கொண்டிருக்கு. இந்த சைக்கிள்கள் எல்லாம் எம்டி நைன்டி, இந்த மெல்லி எல்லாம் கூட எல்லாரும் விரும்பப்படுற சைக்கிள். ஒரிஜினல் பார்ட்ஸ்களோடய இருக்குது, ஒரிஜினல் சைலன்சர்களோட புதுசாக இறக்குமதி செய்யப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இதை பற்றியும் பார்ப்போம்.
இந்த எம்டி நைன்டிக்கு ஓனர் சொல்கிற விலை யாழ்ப்பாணத்தில் பதினாலு லட்சம் ரூபா இந்த எம்டி நைன்டியோட விலை. உங்களுக்கு தெரியும் சைக்கிள்கள் போகிற விலை. நார்மல் இந்தியன் சைக்கிளில் ஒன்பது லட்சம் பத்து லட்சம் போய் கொண்டிருக்கேங்க. இது பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை பதினாலு லட்சம். தற்சமயம் இறக்குமதியாக இருக்குது. யாழ்ப்பாணத்துக்கு விற்பனைக்காக வந்திருக்கு. நான் ஓனர்ட்ட நம்பரையும் டிஸ்பிளேயில் போடுவேன், நீங்கள் எடுத்து கதைச்சு கொள்ளலாம் மேலதிக தகவலை. அதை விட இங்கே வந்து கூடுதலான ஜப்பான் சைக்கிள்களும் நிற்கு. ஆனால் இந்த சைக்கிள்கள்லாம் என்ன விலையில் இருக்குது?
இருபத்தையாயிரம் முப்பத்தி ரெண்டாயிரம்.
இருபத்தையாயிரம் ரூபாயிலிருந்து இந்த சைக்கிள்கள் விற்பனைக்காக இருக்குது. என்ன ஜப்பான் சைக்கிள்கள் உங்களுக்கு தெரியும், கூடுதலாக எல்லாம் ஜப்பான் சைக்கிள்கள் சின்ன சைக்கிள்கள்லேருந்து பெரிய சைக்கிள்கள்லேருந்து விற்பனைக்காக இருக்குது. அதை விட இந்த சிடி ஒன் டூ வெள்ளியை பார்ப்போம். வெள்ளி வந்து ஒரிஜினல் ஜப்பானில் ஓடாமல் ஸ்டோரில் நின்றபடியே வந்திருக்கு. உங்களுக்கு கூடுதலாக உங்களுக்கு தெரியும் ஒரிஜினல் சைலஞ்சர் தான் மெல்லியில் முக்கியம். H M C D one two five T என்று அடிச்சிருக்கிறான். ஒரிஜினல் கொண்டா சைலஞ்சர், சைலஞ்சர் மக்காட்டுகள், இந்த கரிகல்கள் இதெல்லாம் ஒரிஜினல் பார்ட்ஸ்களோடய இருக்குது, ஒரிஜினல் மீட்டரோடய இருக்குது. இந்த மெல்லி எல்லாம் உங்களுக்கு தெரியும் ஒரு முப்பது கிலோமீட்டருக்கிட்ட பெட்ரோல் பாவிக்கும். அதை விட ஒரு சுமுத்தான சைக்கிள், ஒன் லைட் மாடல் இப்போ வர சைக்கிள். அதை விட மெல்லியும் பெட்ரோல் நல்லா பாவிக்கும். அதே மாதிரி எம்டி நைன்டியும் நல்லா பெட்ரோல் பாவிக்கும். எம்டி நைன்டியும் அறுபது கிலோமீட்டர் பெட்ரோல் பாவிக்கும். இந்த மெல்லியில் உள்ள சகல பார்ட்ஸுகளும் ஒரிஜினல் பார்ட்ஸுகளே இருக்குது. எந்த ஒரு கலப்படமும் இல்லை. சீட்டில் இருந்து கரியல்ல இருந்து எல்லாம் புத்த புதுசாக இருக்குது. இது வந்து கூடுதலாக ரீகண்டிஷன் என்று தான் சொல்லுவினோம். ஆனால் இது வந்து ரீகண்டிஷன் என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் ஜப்பானில் உற்பத்தி செய்து அங்கே ஓடாமல் ஸ்டோரில் நின்றபடியே இங்கே இறக்குமதி செய்திருக்கு. அதாவது ஏற்கனவே தயாரித்து ஜப்பானில் நின்ற சைக்கிள்கள் ஸ்டோரில் நின்று ஓடாமல் இறக்குமதி செய்யப்பட்ட சைக்கிள்கள் தான் இங்கே நிற்கிற cycle. M T ninety M T ninety சரி, சிடி ஒன் டூ ஃபைவ் எல்லாம். வெள்ளி வந்து ஒரிஜினல் ஜப்பான் டயர்களோட ஜப்பான் ரிம்மலோடய இருக்குது. எந்த ஒரு கரலும் இல்லை. அதாவது அந்த நாளில் வந்த பிராண்ட் நியூ கண்டிஷன்லேயே இருக்குது இப்போ வர சைக்கிள். ஏனென்றால் சில சைக்கிள்கள் அடிபட்டு இது ஜப்பானில் ஓடி பழசாத்தான் இங்கே இறக்குமதி செய்யணும். இது வந்து அப்படியான சைக்கிள்கள் இல்லை, புதுசாகவே இறக்குமதி செய்திருக்கு. மீட்டர்கள்ல இருந்து எல்லாம் ஒரிஜினலாக இருக்குது. இந்த பென்லி எம்டி நைன்டிக்கெல்லாம் லீசிங் போட்டுக்கொள்ளலாம். இந்த பென்லிக்கு ஓனர் சொல்கிற விலை பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான் பத்தொன்பது லட்சம். பென்லி வந்து பத்தொன்பது லட்சம், எம்டி நைன்டி வந்து பதினாலு லட்சம் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையால். ஆனால் உங்களுக்கு தெரியும் இந்த சைக்கிள்கள் எல்லாம் புத்த புதுசாக இருக்குது. இது வந்து ரீகண்டிஷன் என்று சொல்கிறது ஜப்பான்லேருந்து. ஆனால் ரீகண்டிஷன் இல்லை, சில கிலோமீட்டர் ஓடினபடியே தான் வந்திருக்கு.
இது வந்து one two five C C original original இதாகவே இருக்குது. உங்களுக்கு இன்ஜினுகள் இதுகளெல்லாம் பார்க்க தெரியும். Original one two five double piston. அதே மாதிரி இது வந்து நைன்டி சிசி. இதுகெல்லாம் இப்போ புதுசாக இறக்குமதி செய்திருக்கு. அதை விட இதுகிட்ட கூடுதலான சைக்கிள்கள் நிற்கு. இது வந்து எக்ஸ் சாம்பிளுக்கு ரெண்டு சைக்கிள் நிற்கு. உங்கள் இவர்கிட்ட வந்து கூடுதலான சைக்கிள் நீங்கள் புக் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். நான் ஃபோன் நம்பரை டிஸ்பிளேயில் போடுவேன், எடுத்து கதைச்சு கொள்ளுங்க. அதை விட ஜப்பான் சைக்கிள்களுக்குரிய பார்ட்ஸுகளும் இந்த விற்பனைக்கு ஆகிருக்கு. எம்டி நைன்டி டூ ஹண்ட்ரட், அதை விட உங்களுக்கு தெரியும் two hundred one two five இந்த பார்ட்ஸுகள், எம்டி நைன்டி சூப்பர் கப் இந்த பார்ட்ஸுகள் எல்லாம் கூடுதலாக விற்பனைக்கு ஆகிருக்கு யாழ்ப்பாணத்தில் தான். கூடுதலாக மக்காட்டுகள், சைலன்சர் இல்லை, மக்காட்டு மற்றது செட்டு கூடுதலாக சூப்பர் கப் எம்டி நைன்டி இந்த செட்டுகள் மக்காட்டுகள். அதை விட வேறு இந்தியன் சைக்கிள் இந்த மக்காட்டுகளும் விற்பனைக்கு ஆயிருக்கு. அதை விட சீட்டுகள் உங்களுக்கு தெரியும், யமகாண்ட எம்டி நைன்டின்ற சீட்டுகள், வெள்ளி டூ ஹண்ட்ரட் சீட்டுகளும் விற்பனைக்கு ஆயிருக்கு. ஒரிஜினல் சீட்டுகள் உங்களுக்கு தெரியும், ஸ்டீல் சீட்டுகள், ஜப்பான் சீட்டுகள். அதை விட ஜப்பான்லேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஒரிஜினல் ஜப்பான் சைக்கிள்கள் உங்களுக்கு தெரியும், இப்போ வாரது குறைவு. இது வந்து சும்மா நார்மல் ஸ்ரீலங்கன் லுமாலாவே நாற்பது நாற்பத்தஞ்சு லட்சம் நாற்பத்தையாயிரம் ரூபா போய்க்கு. இது வந்து இருபத்தையாயிரத்துலேருந்து முப்பத்தையாயிரம் மட்டும் இந்த சைக்கிள்கள் விற்பனைக்காக இருக்குது. அதை விட ஒரு சில டூ ஹண்ட்ரட் சைலஞ்சர்களும் விற்பனைக்கு ஆயிருக்கு. Two hundred M T ninety super cub இந்த சைலஞ்சர்களும் விற்பனைக்கு ஆயிருக்கு. கூடுதலாக ஜப்பான் சைக்கிள் இந்த பார்ட்ஸுகள் இங்கே விற்பனைக்கு ஆயிருக்கு. அதை விட இறக்குமதி செய்யப்பட்ட புத்தம் புதிய Japan C D one two five வெள்ளி ரக மோட்டார் சைக்கிள்களும் எம்டி நைன்டி புத்தம் புதிய மோட்டார் சைக்கிளும் விற்பனைக்கு ஆயிருக்கு. உங்களுக்கு தெரியும், கனகாலம் இந்த சைக்கிளை பார்க்காமல் இருந்திருப்பிய இறக்குமதி தடைக்கு பிறகு இப்போ புத்த புதுசாக பாருங்க எப்படி மினுங்கி கொண்டு இருக்கின்றதை. இந்த சைக்கிள்கள் இந்த மோட்டார் சைக்கிள்கள் பற்றிய மேலதிக தகவலுக்கு நான் ஓனர்ட்ட நம்பரை டிஸ்பிளேல போடுறேன், எடுத்து கதைச்சு கொள்ளுங்க. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.